Eleventh chemistry வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள். இந்த ஷார்ட் வீடியோவிலே சமான நிறை equivalent mass மற்றும் பொது தேர்வு கேள்வியான கந்தக அமிலத்தின் கிராம் சமான நிறை காண்க பார்ப்போம். சமான நிறை equivalent mass வரையறையை நினைவு கூர்வோம். One point zero zero eight gram hydrogen அல்லது எயிட் கிராம் ஆக்சிஜன் அல்லது thirty five point four five gram chlorine இவற்றோடு சேரக்கூடிய அல்லது இவற்றை இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஒரு தனிமம் அல்லது சேர்மம் அல்லது அயனியின் நிறையே அதன் கிராம் சமான நிறை என வரையறுக்கப்படுகிறது. சமான நிறைக்கு அலகு இல்லை. அதே வேளையில் கிராம் சமான நிறைக்கு கிராம் ஈக்குவலண்ட் மைனஸ் ஒன் என்ற அலகு உண்டு. பொதுவாக ஹைட்ரஜன், ஆக்சிஜன், குளோரின் இவற்றோடு வினைபுரியாத நிகழ்வுகளும் உண்டு. அத்தகைய நிகழ்வுகளில் சமான நிறை காண்பதற்கான வாய்பாடு கிராம் சமான நிறை E is equal to molar நிறை, இதன் அலகு கிராம் மோல் இன்வெர்ஸ் பை சமான காரணி N, இதன் அலகு ஈக்குவலண்ட் மோல் இன்வெர்ஸ். இதை நினைவில் கொண்டு கந்தக அமிலத்தின் கிராம் சமான நிறையை எவ்வாறு கண்டறிவது என்பதை பார்ப்போம். கந்தக அமிலத்தின் அதாவது H two S O four இன் கிராம் சமான நிறை, கிராம் சமான நிறை E is equal to molar நிறை கிராம் மோல் இன்வெர்ஸ் பை சமான காரணி ஈக்குவலண்ட் மோல் இன்வெர்ஸ். முதலில் கந்தக அமிலத்தின் மோலார் நிறையை கணக்கிடுவோம். கந்தக அமிலத்தின் மோலார் நிறை, கந்தக அமிலத்தின் வாய்பாடு H two S O four. கந்தக அமிலத்தின் மோலார் நிறை ninety eight point zero one six கிடைக்கிறது. கந்தக அமிலமானது இரண்டு H plus அயனிகளை வழங்குகிறது. எனவே கந்தக அமிலத்தின் காரத்துவம் இரண்டு. இங்கு சமான காரணி N என்பது அமிலத்தின் காரத்துவத்தின் எண் மதிப்பை குறிக்கிறது. எனவே கிராம் சமான நிறை E is equal to கந்தக அமிலத்தின் மோலார் நிறை ninety eight point zero one six gram mole inverse by காரத்துவம் two equivalent mole inverse. இதை சுருக்க கந்தக அமிலத்தின் சமான நிறை is equal to forty nine point zero eight equivalent inverse.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.